T N P S C group four தேர்வினை எழுத உள்ள மாணவர்களுக்கு A T Publication Salem அன்பு வணக்கம். T N P S C group போரில் தேர்வினை வெல்ல என்ன என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஜூன் மூணு திங்கட்கிழமை முதல் ஜூன் எட்டு சனிக்கிழமை வரை புதுசா எதையும் நம்ம படிக்க கூடாது. என்ன படிச்சிருந்தோமோ அதை மட்டும்தான் படிக்கணும். ஏற்கனவே படித்த விஷயத்த புதுசா படிச்ச மாதிரி படிக்கணும். அதே மாதிரி ஆழமா படி படிக்கணும். அப்புறம் அனைத்தையும் படிச்சுட்டோம், இனிமே நம்ம கிட்ட படிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல எப்பவுமே எதிர்மறை சிந்தனை இந்த ஒரு வாரத்துல வந்துடக்கூடாது. ஏன்னா அப்படி எதிர்மறை சிந்தனை வந்துச்சுன்னா நம்ம நம்ம தேர்வு சரியா பண்ணுவோமானா பண்ண மாட்டோம். அங்க தேர்வுல போனா எல்லா கேள்வியும் ஐயப்பாடு எழுந்துட்டே இருக்கும். தேர்வுல பதில் சரியா எழுத முடியாது. ஷார்ட்கட் வச்சு யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்க ரிவிஷன் பண்ணக்குள்ளேயே ஷார்ட்கட்டை தனியா ஒரு பேப்பர்லயோ நோட்லயோ எழுதி வச்சீங்க. அதை சனிக்கிழமை ஒரு முறை ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா நம்ம ஷார்ட்கட் வச்சாலும் இதுக்கு இதுதான் ஷார்ட்கட்டான்னு மறந்துடும். அதனால அது மறக்காம இருக்கும். ஷார்ட்கட்டை ஒரு முறை ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா ஷார்ட்கட் ஞாபகம் வந்துடும். இதுக்கு முன்னாடி படிச்சதோட இப்ப வந்து எல்லா சிலபஸையும் ஒட்டு மொத்தமா வேகமா படிக்கணும். அப்ப நம்ம மூளை சுறுசுறுப்பா இருந்தா மட்டும்தான் நல்லா படிக்க முடியும். அதனால ஏழு எட்டு மணி நேரம் தூக்கம் என்பது கட்டாயம். அடுத்தது மதியம் சாப்பிட்டு முடிச்ச உடனே நமக்கு வழக்கமா வந்து தூக்கம் வர மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தூங்குனீங்களா நம்ம மூளை மிகச் சிறப்பா இருக்கும். ஆனா நான் தூங்குனா எந்திரிக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது பொருந்தாது. இந்த ஒரு வாரமும் நம்ம என்னன்னா நேர்மறை சிந்தனையில் இருக்கணும். ஸோ நம்ம படிக்கக்குள்ள எதிர்மறை சிந்தனையில் இருக்கணும். எப்படி நான் என்ன படிக்கணும் படிக்கணும் அப்படிங்கிற எதிர்மறை சிந்தனையில் இருக்கணும். நம்மளால வெற்றி அடைய முடியுமா இல்ல தோத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணிட்டே இருக்கும். அப்ப தோணக்குள்ள நம்ம பாசிட்டிவ் மைண்டோட, அதாவது என்னால வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற இதை வந்து ஞாபகத்துல எப்பவுமே வச்சுட்டு நம்ம தொடர்ச்சியா படிச்சுட்டே இருக்கணும். தோல்வி பயத்தை விட்டு படிக்கணும். படிக்கக்குள்ள நான் படிச்சது பத்தல அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்மறை சிந்தனையை ஒரு பயத்தோட படிச்சீங்கன்னா தான் நிறைய படிப்பீங்க. ஆனா வந்து ஆள் ஓவரா நான் தேர்வுல வெற்றி அடைவேனா அப்படின்னு கேட்கக்குள்ள கண்டிப்பா வெற்றி அடைவேன் அப்படிங்கிற நேர்மறை சிந்தனையோட நம்ம எப்பவுமே நம்மள மனசை திடப்படுத்திட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது தேர்வுக்கு போகக்குள்ள என்னென்ன கை கடிகாரம் எடுத்துட்டு போகணும். அடுத்தது பந்து முனை பேனா எழுதுகோள் எடுத்துட்டு போகணும். தேர்வு நுழைவுச்சீட்டு, இந்த மூணையும் வந்து தேர்வுக்கு போறனால நான் இந்த பையன் தான் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருப்பீங்க. அந்த பேக்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்சீங்க. கடைசி நேரத்துல நான் இது எடுத்து வைக்கல அதை எடுத்து வைக்கல பதட்டப்படவே கூடாது. எத்தனை பேனா எடுத்துட்டு போனோம், எத்தனை பந்து முனை எழுதுகோள் எடுத்துட்டு போலாம்னு பாத்தீங்கன்னா மூணு எடுத்துட்டு போயிருக்கேன். மூணு முதல்ல எழுதுதா அப்படின்னு சொல்லிட்டு அதை உறுதி செஞ்சுட்டு எடுத்துட்டு போங்க. ஏன்னா நம்ம தேர்வு எழுதிருப்போம், திடீர்னு ஒரு பேனா கீழே விழுந்துருச்சுன்னா கூட அது எழுதாது. அந்த நேரத்துல நம்ம பதட்டம் ஆகக்கூடாது. அதனால வந்து மூணு எழுதுகோள் எடுத்துட்டு போங்க. வேற யாருக்காவது திடீர்னு தேர்வு அறையில பேனா எழுதுறதுல ஏதாவது பிரச்சனை வந்தா கூட நம்ம ஒரு பேனா கொடுத்து உதவலாம். பேனா வந்து தேர்வு செய்யறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இருநூறு கொஸ்டினை ஷேர் பண்றதுல ஒரு அஞ்சு அஞ்சு செகண்ட் மீதி பண்ணீங்களா கூட ஸோ அப்போ உங்களுக்கு அதுலேயே வந்து நிறைய டைம் வந்து மிச்சமாகும். இப்போ நம்ம என்ன பேனா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரெனால்ட்ஸ்ல லிக்விட் ஃப்ளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனா இருக்கு. அந்த பேனா நல்லா இருக்கும். ஏன்னா அது ஜீரோ பாயிண்ட் செவன் எம்எம் அட்டையா எழுதும். அதனால வந்து நம்ம கோடிங் ஷீட்டை ஈஸியா சீக்கிரம் ஃபில் பண்ணிடலாம். அதே மாதிரி ரோஹிட்டோல வந்து ஃபென்டா ஃப்ளோ அப்படின்னு ஒரு பேனா இருக்கு. இந்த ரெண்டு பேனாவும் என்ன கேட்டா நான் சஜஷன் பண்ணுவேன். கோடிங் ஷீட்டை வந்து ஷேர் பண்றதுக்கு இது ரொம்ப எளிமையா இருக்கும். தேர்வுக்கு முன்னாடி நாள் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். சனிக்கிழமை கண்டிப்பா காரம் குறைவான சைவ உணவுல எடுத்துக்குவேன். ஏன்னா வயிற்று பிரச்சனை ஏதாவது ஏற்படும், உடல் சூடு ஏற்படும். இதனால வந்து நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதனால மூளை வந்து செயல்பாடு குறைஞ்சிடும். அதனால சனிக்கிழமை சைவ உணவு காரம் குறைந்ததா எடுத்துங்க. சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு முன்னாடி தூங்குற மாதிரி பாத்துங்க. நமக்கு அன்னைக்கு தூக்கம் வராதுதான், அது படிக்கலையே இது படிக்கலையே அப்படி ஆகுமா இப்படி ஆகுமா. ஆனாலும் நம்மளை கட்டுப்படுத்தி நம்ம தூங்கிதான் ஆகணும். தூங்கினா மட்டும்தான் அடுத்த ஒரு நாள் மூணு மணி நேரம் தேர்வுல வந்து சுறுசுறுப்பா இருக்க முடியும். அதனால அதுக்கு இரவு தூக்கம் முக்கியம். சனிக்கிழமை இரவு கட்டாயம் நன்றாக உறங்க வேண்டும். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சா அஞ்சு மணிக்கு எந்திரிங்க, அஞ்சு மணிக்கு எந்திரிங்க, இல்ல அஞ்சரை, இல்ல சார் எனக்கு ஆறு தான், ஆறு தானா ஆறு எந்திரிச்சிட்டு உடனே குளிச்சுட்டு கிளம்புற மாதிரி பார்க்கணும். அப்ப வந்து படிச்சுட்டு நம்ம தேர்வு அறைக்கு செல்றத வந்து நேரம் காலதாமதம் பண்ணிட்டு இருந்தோம்னா அப்புறம் தேர்வுக்கு போறது லேட் ஆயிரும். அதுல எல்லாமே நம்ம மன அழுத்தத்துக்கு ஆளாகி தேர்வு வந்து சரியா பண்ண முடியாது. தேர்வு தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம தேர்வு மையத்தை போய் அடைஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எத்தனை மணிக்கு கிளம்பணும், எத்தனை மணிக்கு பஸ் ஏறணும், எத்தனை மணிக்கு பஸ் ஏறினா எத்தனை மணிக்கு போய் இறங்குவோம், ஸோ எந்தெந்த பஸ் அங்க போகும், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே வந்து அனலைஸ் பண்ணி வச்சுட்டு போகணும். ஏன்னா ஏதோ ஒரு பஸ் போற பஸ் பஞ்சர் ஆயிடுது, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் ஒண்ணு நடக்குதுன்னா அதையும் தாக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம திட்டமிட்டுக்கணும். நம்ம கட்டு பயத்து பயத்திற்கு வெளியே உட்காந்து கூட நம்ம படிச்சுட்டு இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து இங்க இருந்து போறதை நம்ம லேட் பண்ணிடக்கூடாது. அடுத்தது தேர்வின் போது என்னென்ன செய்யணும். தேர்வு வரைக்குள்ள போனதுல இருந்து தேர்வு முடியிற வரையிலும் நம்ம எப்பவுமே நேர்மறை சிந்தனையா தான் இருக்கணும். இந்த தேர்வு என்னால வெற்றி அடைய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா என்னால கண்டிப்பா வெற்றி அடைய முடியும் அப்படின்னு அந்த சிந்தனையில தான் தேர்வு வரைக்குள்ள போய் உட்கார்ந்து வந்து முடிக்கிற வரைக்கும் இருக்கணும். அப்புறம் ரெண்டாவது, இவ்வளவு படிச்சிருக்கோம் என்னாலேயே சரியா பண்ண முடியல, இங்க இருக்கிற யாராலும் சரியா பண்ண முடியாது அப்படிங்கிற மனநிலையை நல்லா ஆழமா பதிஞ்சு வச்சுக்கணும். என்னோட கணிப்படி வந்து தேர்வு வினாத்தாளை எப்படி அணுகலாம்னு பாத்தீங்கன்னா, முதல்ல மொழிப்பாடம் தமிழ், அப்புறம் பொது அறிவு, கடைசியா கணிதம் எடுங்க. அதுதான் சரியா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் கணிதத்தை முதல்ல எடுத்துடாதீங்க. ஏன்னா கணிதத்துல வந்து நேரம் போறது நமக்கு மிக மிக அதிகமா இருக்கும். அதனால வந்து நம்ம எல்லா கேள்வியும் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியாம போயிரும். ஏன்னா ஒரு கேள்வி நம்ம அட்டன் பண்றதுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் வந்து முப்பத்தாறு செகண்ட் தான். சோ அதுக்குள்ள நம்ம அட்டன் பண்ணணும். அதனால வந்து நம்ம கணிதத்தை கடைசி ஒரு முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி டைம் கொடுத்துட்டோம்னா சரியா இருக்கும். தமிழ ஒன்னே கால் மணி நேரத்துக்குள்ள முடிக்கிற மாதிரி பாருங்க.
ஸோ அதுக்கு அடுத்தது பொது அறிவு வாங்க. அப்புறம் கடைசி முக்கால் மணி நேரம் கணிதத்துக்கு ஒதுக்கணுங்க. எடுத்துக்காட்டா தமிழ முதல்ல எடுக்கிறோம். முதல் அஞ்சு கேள்வி ஆறு கேள்வி இல்லை பத்து கேள்வி வரைக்குமே ரொம்ப கடினமா இருக்குது அப்படின்னு சொல்ல ஒண்ணுல இருந்தே தான் நான் கேள்வி அட்டன் பண்ணுவேன் அப்படி இல்லாம நம்ம அப்படி மாத்துறோம். நூறுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு இப்படி வந்து முதல்ல கேள்விகளை படிச்சு அதுக்கான ஆன்சரை வந்து எடுத்துட்டே வரணும். கேள்விகளை வந்து தொடக்கத்துல இருந்து இறுதி வரைக்கும் படிக்கணும். நமக்கு தெரிஞ்ச ஆன்சரா தான் இருக்கு அந்த கேள்வி படிக்குள்ளேயே. ஆனா கடைசியில கொடுத்துருப்பாங்க எது இல்லைன்னு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், எது சரின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்கான ஆன்சரை போட்டு வந்துருவோம். அப்படி போட்டு வரக்குள்ள நம்ம தெரிந்த கேள்விக்கு ஆன்சரை தப்பா போட்டுருவோம். இதுதான் நம்ம தோல்விக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கும். அதனால கேள்வியை முழுசா படிக்கிற வரைக்கும் நம்ம ஆன்சர் வந்து நம்ம மைண்டுக்குள்ளேயே கொண்டு வரக்கூடாது. முதல்ல கேள்வியை தெளிவா படிப்போம்னு முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கேள்வியை படிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு வந்து ஆன்சரை இதுதான் இருக்குன்னு உறுதி பண்ணணும். அதுக்கு அடுத்தது நம்ம மிக முக்கியமானது வந்து என்னன்னா நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். இந்த தேர்வை பொறுத்தவரையிலும் மூணு மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்குன்னா பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை வாட்சை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தான் நம்ம இவ்வளவு நேரம் எடுத்திருக்கிறோம், இவ்வளவு நேரத்துல இவ்வளவு கேள்விகள் வந்து ஆன்சர் பண்ணணும். அப்போ நம்ம ஸ்பீடு குறைஞ்சிட்டே வருது, இப்போ நம்ம ஸ்பீடு அதிகம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டைம் ப்ராசஸும் நம்ம மைண்ட்ல எப்பவும் கான்சியஸா இருந்துட்டே இருக்கணும். அது தொடர்ச்சியா மனசுல இருந்துட்டே இருந்தாதான் நம்ம வேகமாகவும் போவோம். அப்புறம் எக்ஸாமை உரிய நேரத்துல வந்து முடிப்போம். இது ரொம்ப முக்கியம். கோடிங் ஷீட்டை வட்டமிடுவதற்கு முன்பு எந்த விடையோ, இப்போ ஒன்னாவது கொஸ்டினுக்கு சி தான் ஆன்சர்னா அங்க ஒரு சின்ன புள்ளி மட்டும் வைங்க. கோடிங் ஷீட் எப்ப வேலிட் ஆகும்னு பாத்தீங்கன்னா முழுசா ரவுண்ட் போட்டிருந்தா மட்டும்தான் வந்து அதை விடையா எடுத்துக்கும். அதனால நீங்க ஒரு சின்ன புள்ளி, அதாவது தெரியாத அளவுக்கு ஒரு சின்ன புள்ளியை வச்சுட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு திடீர்னு வந்து ஆன்சர் மாத்தலாம். இப்போ ஒரு பத்து கேள்வி படிச்சுட்டு போன பின்னாடி அப்பதான் உங்களுக்கு தோணும், இல்ல நம்ம ஏற்கனவே போட்டது வந்து அந்த கேள்விக்கு தவறான விடை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு திடீர்னு தோணும். அப்ப என்ன பண்றீங்கன்னா அந்த புள்ளி வச்சது இல்லாம எது ஆன்சரோ அதை ஒரு ரவுண்ட் போட்டுருங்க. அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் ரவுண்ட் போட்டுருங்க. இந்த மாதிரி ஆன்சரை எந்த கேள்விக்கு மாத்துறீங்களோ, இப்ப வந்து இருபது கே இருபது கேள்வி தொடர்ச்சியா பார்த்துட்டு வரீங்க, பத்தாவது கேள்வியில ஆன்சர் மாத்தணும்னு தோணுது. அப்ப என்ன பண்றீங்க, பத்தாவது கேள்விக்கு நீங்க பில புள்ளி வச்சிருந்தீங்கன்னா இப்ப சி தான் ஆன்சர்னு தோணுச்சுன்னா அதுதான் கன்ஃபார்ம்னா போய் ஒரு ரவுண்ட் போட்டுருங்க. மீதி மற்றது ஒண்ணுல ஒன்பதும் பதினொன்று இருபதும் அப்புறம் ஷேட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுதான் ஆன்சர் மாதிரி இருக்கு, அதனால தப்பா ஷேட் பண்ணிடுவோம். அதனால ஷேட் இப்பவே பண்ணி விட்டீங்கன்னா அப்போ மற்ற கேள்விகளை நீங்க ஏற்கனவே புள்ளி வச்சிருப்பீங்க, அதனால சரியா ஆன்சர் ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஆனா இதையும் மனசுல ஏத்திக்கணும். நாங்களாம் என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா முதல்ல கேள்விகள் நூறு கேள்வி வந்து அட்டன் பண்ணுவோம். அட்டன் பண்ணிட்டு நூறு கேள்விக்கான விடை வந்து திரும்ப ஒரு முறை படிச்சு உறுதி பண்ணிட்டு தான் புள்ளி வச்சுட்டே வருவோம். புள்ளி வச்சுட்டே வந்துட்டு ஒரு முப்பது கேள்வி புடி புள்ளி வச்சிட்டோம்னா முதல் இருபத்தஞ்சு கேள்வி இல்ல இருபது கேள்வி கை வலிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஸோ ஷேர் பண்றதுனால வந்து நமக்கு டைம் சேவிங். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம பார்த்து பார்த்து வட்டம் அழகாக பொறுமையா நிறுத்தி பண்ணுவோம். அதுல தேவையற்ற நேரங்கள் வீணடிக்கப்படும். நமக்கு தேவை அந்த வட்டத்தை வட்டம் போட்டு கருப்பு கலர் அடிக்கணும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணா நேரம் வந்து மீதியாகும். கோடிங் ஷீட்டை வந்து எப்பவுமே ரவுண்ட் பண்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ கோடிங் ஷீட் ரவுண்ட் பண்றது ரொம்ப முக்கியம். கோடிங் ஷீட்டை எப்படி ரவுண்ட் பண்றீங்கன்னா முதல்ல வெளி வட்டத்தை ஒரு வட்டம் அப்படி போட்டுட்டு, வெளி வட்டத்தை ஒரு வட்டம் அப்படி போட்டுட்டு அதுக்கு மேல உள்ள ஷேட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்ம அழகு பார்த்துட்டு இருக்க மாட்டோம். வெளி வட்டத்தை வந்து கரெக்டா ஒரு வட்டம் போட்டு அதுக்கு உள்ளாடி இப்படி ஷேட் பண்ணீங்கன்னா நீங்க அழகு பார்க்க மாட்டீங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் மேலாண்மை ரொம்ப கம்மியா தான் எடுத்துக்கும். நம்மளே ஏற்கனவே இருபது முப்பது கொஸ்டின் ஒண்ணு சேர்த்து தான் வந்து வட்டம் போடுறோம், அதுல வந்து ஒரு நேரம் மீதி. இந்த மாதிரி வட்டத்தை வந்து வெளி வட்டத்தை முதல்ல போட்டு அப்புறம் உள்ள வந்து கலர் அடிக்கிறது நேரத்தை வந்து உங்களுக்கு குறைக்கும். இதனால வந்து நம்மளுக்கு இன்னும் நாலு கொஸ்டின் வந்து சேர்ந்து ஆன்சர் பண்ணலாம். ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு இருபது கொஸ்டின் முப்பது கொஸ்டின் சேர்த்து வச்சு வட்டம் போடுங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற இருபது நிமிஷம் ஒவ்வொரு கேள்வியும் ஆன்சர் தெரிஞ்ச உடனே வந்து ஷேர் பண்ணிருங்க. ஏன்னா கடைசி நேரத்துல புள்ளி வச்சிருந்தோம்னா இருபது கொஸ்டின் ஷேர் பண்ண முடியாம போச்சுன்னா அப்ப வந்து நம்மளுக்கு மார்க் லாஸ் ஆகும். டைம் மேனேஜ்மெண்ட் ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணாம விட்டுறக்கூடாது. அது நூத்தி எண்பத்தி ஒன்னாவது கேள்விக்கு ஆன்சர் பண்றீங்கன்னா சோ கடைசி இருபது நிமிஷம் தான் இருக்கு அப்படிங்குள்ள நூத்தி எண்பத்தி ஒன்னு ஆன்சர் தெரிஞ்சோம்னா ரவுண்ட் பண்ணிட்டு அடுத்து நூத்தி எண்பத்தி ரெண்டு பாருங்க ஆன்சர் தெரிஞ்சோம்னா உடனுக்குடனே ரவுண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் சேர்த்து வச்சு ரவுண்ட் பண்ணோம். இந்த இருபது நிமிஷம் மட்டும் உடனுக்குடனே ரவுண்ட் பண்ணிருங்க. ஸோ அதுக்கடுத்தது தேர்வுல நம்ம மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படிக்காத விஷயத்துல ஏதாவது கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம நேரத்தை வீணடிக்கவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே ஆன்சரை நாலு பாருங்க, எது வந்து பதில் அப்படின்னு தோணுதோ அதை டக்குனு போட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிருங்க. ஏன்னா படிக்காத விஷயம் எவ்வளவுதான் யோசிச்சிருந்தாலும் நமக்கு பதில் வராது. அதனால வந்து அதை முதல்ல முடிவு பண்ணிருங்க. அந்த ஆன்சரை திரும்ப மாத்தாதீங்க. எனக்கு தெரிஞ்ச வரையிலும் மாத்தி போறது எல்லாம் தப்பா தான் வருது. அதனால வந்து நீங்க முத பார்த்தோன்னா அதுக்கு என்ன ஆன்சரோ அதை மட்டும் போட்டு அது சம்பந்தமா யோசிக்க தேவையில்ல. ஏன்னா அந்த கேள்வி எல்லாத்துக்குமே தெரியாது, நமக்கு மட்டும் இல்ல. இவ்வளவு படிச்சு நமக்கே தெரியலன்னா அது பொதுவாகவே வந்து அட்டன் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கப்பட்ட கேள்விகள். அதுக்கு நம்ம நிறைய யோசிச்சு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணி நம்ம நல்லா படிச்ச கேள்வியில வந்து பதிலளிக்க முடியாம திணறக்கூடாது. அதுக்கு கடைசி அஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இருக்குள்ள ரவுண்ட் உடனுக்குடனே போடணும். கடைசி அஞ்சு நிமிஷம் இருக்கக்குள்ள ஒரு முறை கோடிங் ஷீட்டை ஃபுல்லா பார்த்துடணும், எதெல்லாம் ஆன்சர் பண்ணாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஸோ அதெல்லாம் சரியா ஆன்சர் பண்ணிட்டு ஓகே நான் நூறு சதவீதம் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெல் அடிக்குள்ள கேள்விக்கு நான் பதில் அடிச்சிட்டேன், பதில் அளிக்காத கேள்வி எதுவுமே இல்லை, நான் படிச்ச விஷயங்களை தப்பு பண்ணல, அதே போல கேள்வி எல்லாத்தையும் முழுசா படிச்சுட்டு நான் எழுதுனேன், அட்டன் பண்ணேன், அதனால வந்து தப்பே வரல அப்படிங்கிற மனநிலையோட நூறு சதவீதம் ஷேர் பண்ணிட்டு நீங்க கரெக்டா இருக்கணும். அதுக்கு அடுத்தது எக்ஸாம் ஃபுல்லா முடிச்ச பின்னாடி உங்களுக்கு வந்து நேரம் கொடுப்பாங்க. அதாவது மொத்தம் எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணீங்க, ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, டி எத்தனைன்னு அதை வந்து நீங்க ஜஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ல ஒர்க் அவுட் பண்ற ஏரியா இருக்கும், அதுல எல்லாத்தையும் போட்டு கூட்டி பாருங்க, இருநூறு கொஸ்டின் வருதான்னு. இருநூறு வந்துருச்சுன்னா டேலி ஆச்சுன்னா அப்புறமேட்டுக்கு அதை எடுத்து எழுதுங்க. அதனால வந்து நமக்கு தேவையற்ற பதட்டங்கள் குறையும்.
குரூப் ஃபோர் தேர்வு எழுதுள்ள அனைவருக்கும் AT Publication சார்பாக வாழ்த்துக்கள். தொடர் முயற்சியே வெற்றி தரும். வெற்றிக்கு வேறு குறுக்கு வழி இல்லை. எங்களின் இந்திய அரசியலமைப்பு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மற்றும் தமிழ்நாடு மற்றும் இந்திய நிர்வாகம் த்ரீ சிக்ஸ்டி ஆகிய புத்தகங்களை பெற தொடர்பு எண் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையானவர்கள் புத்தகத்தை வாங்கி பயனடையுங்கள். அனைவருக்கும் AT Publication சார்பாக நன்றி, வணக்கம்.